சந்தோஷ் திருந்தி மனுஷன் ஆயிட்டான். தேவிமாவுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சுன்னு நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டேன். எல்லார் மனசுலயும் எவ்வளோ நிம்மதி இருந்துச்சு. ஆனா ஒரே நாள்ல எல்லாமே முடிஞ்சு போச்சு. யார் கண்ணு பட்டுச்சோ இந்த குடும்பத்துக்கு மாத்தி மாத்தி பிரச்சனையா வந்துட்டு இருக்கு. சாமி இருக்கா இல்லையானே தெரியல. மாமாவை போய் கொலைகாரன்னு சொல்றாங்களே. இந்த வீட்டுக்கு குலதெய்வமா இருக்கிற அக்கா தான் எல்லாத்தையும் பார்க்கணும்.
ஒருத்தரையும் காணுமே. ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். தர்பார் கூடுனா தானே கலக்கட்டும். அண்ணே அண்ணே அண்ணே, உங்கள் நிலைமையை நினச்சி உங்கள் தம்பி நான் மனசுக்குள்ளேயே ரத்த கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கேண்ணே. அண்ணே என்னை மன்னிச்சிருக்கண்ணே. குடிச்சு குடிச்சு தான் என் மனசை ஆத்திக்கிறேண்ணே. தயவு செய்து என்னை மன்னிச்சிருக்கண்ணே. அண்ணே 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 அண்ணே, உங்களை போய் கொலகாரன்னு சொல்லிட்டாங்களண்ணே.
தம்பி, என்னடா இது?
மனசு தாங்கலண்ணே, விடமாட்டேண்ணே. உங்களை கொலகாரன்னு சொன்னவங்கள விடவே மாட்டேன் நான். நீங்கள் கவலைப்படாதீங்கண்ணே. நான் இருக்கேண்ணே, உங்கள் தம்பி நான் இருக்கேண்ணே. நான் இருக்கிற வரைக்கும் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, கவலைப்படாதீங்கண்ணே. நான் இருக்கேண்ணே, ஒருத்தரை கூட விட மாட்டேன். அது எப்படி உங்களை கொலகாரன்னு சொல்லுவாங்களா அவங்க?
அப்பா, எதுக்கு இப்படி நடு ராத்திரில குடிச்சிட்டு வந்து கத்திட்டு இருக்கீங்க? பேசாம உள்ள போய் படுங்க.
ஏய், நான் கத்துறேனா? நான் கத்துறேனா? நான் என் வேதனைய என் கஷ்டத்தை அண்ணன் காலடியில் அள்ளி கொட்டி அழணும்டா, அழணும். ஆமாம், ஓன்னு அழணும். அப்போதான் என் நெஞ்சில் இருக்கிற பாரம் குறைச்சி நான் நிம்மதியாக தூங்க முடியும்டா.
அண்ணே அண்ணே வெளில வாங்கண்ணே. இந்த உண்மை தெரிஞ்ச ஒரே ஆள் இந்த வீட்டில் நான் தான் அண்ணே. அதை பற்றி உங்ககிட்ட பேசலாண்ணே. சாரி, நீங்கள் இதை டிஸ்டர்பன்ஸ் நினச்சா கூட பரவாயில்ல, கொஞ்சம் வெளியே வாங்கண்ணே.
அப்பா அப்பா பெரியப்பா, அப்பா பெரியப்பா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க.
அண்ணே வெளியே வாங்கண்ணே.
எதுவாக இருந்தாலும் காலைல பேசலாம், வாங்க.
ஏய் வாடா. Hi Santhosh, my son. நீ வாடா, நீ வாடா என் செல்லம். நீ தான் இந்த வீட்டுக்கு மூத்த பிள்ளை, தலைமகன், என் செல்ல மகன். உனக்கு எல்லா உண்மையும் தெரியணும். எனக்கு என் அண்ணனுடைய சந்தோஷம்தான் ரொம்ப முக்கியம் சந்தோஷ். என் பாரத்தை உங்ககிட்ட இறக்கி வைக்கிறேன்டா. வாடா செல்லம், வாடா. பாரதி பாரதி வேணாண்டா, அவன் இந்த வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணு, நேற்றுக்கு வந்தோம். அவ வேணாம் வேணாம் வேணாம். நீ வாடா செல்லம், நீ வாடா. இங்கே வா, எப்படி சித்தப்பா பக்கத்தில் வா.
ஏங்க கண்ணு மண்ணு தெரியாம குடிச்சிட்டு வந்து ஏங்க இப்படி நடுராத்திரில வந்து கத்திட்டு இருக்கீங்க? கேட்டா மனசு கவலை தாங்க முடியல, அதனால குடிச்சேன்னு சொல்ல வேண்டியது. இதே பொழப்பா போச்சு உங்களுக்கு.
கரெக்டாக சொன்ன, மனசு கவலை அதான் குடிச்சிட்டு வந்தேன். பாத்தியா, நீ என்னுடைய தர்ம பத்திரின்னு கரெக்டாக ப்ரூவ் பண்ணுற. இப்போதான் இது உனக்கு எனக்கு எல்லா விஷயமும் கரெக்டாக சிங்க் ஆகுது சிவகாமி.
போதும், நிறுத்துங்க. அசிங்கமா இல்ல? காலையில இருந்து மாமா பச்சை தண்ணி கூட குடிக்காம பட்னியா கிடக்குறாரு. ஒரு வார்த்தை வாயை திறந்து பேசல. என்ன ஆகுமோன்னு நாங்க அத்தனை பேரும் நொடிக்கு நொடி பயந்துகிட்டு இருக்கோம். நீங்க மூக்கு முட்டை குடிச்சிட்டு வந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, பேசாம உள்ள போய் படுங்க. இல்ல
என்ன சிவகாமி, இவ்வளோ வருஷம் என் கூட வாழ்க்கை நடத்திட்டு நீ கூட என்ன சரியாகவே புரிஞ்சுக்கவே மாட்டேறாரு. குழந்தை மனசு சிவகாமி, எனக்கு குழந்தை மனசு. சரி, உங்க எல்லாராலையும் இந்த சோகத்தை தாங்க முடியுது இல்லை பாரு. நான் பாவம், என்னால் தாங்க முடியல சிவகாமி, தாங்க முடியலடி.
அப்பா, இப்ப எதுக்கு அசிங்கமா அழுதுட்டு இருக்கீங்க? பேசாம உள்ள வந்து படுங்க.
போடே. அழும்போது யாராக இருந்தாலும் அசிங்கமாக தான் இருக்கும், நீ அழுதாலும் அசிங்கமாக தான் இருக்கும். புள்ளையா நீ ஒரு அப்பனோட கஷ்டத்தையே புரிஞ்சிக்க முடியல. நீ எல்லாம் ஒரு புள்ளையாடா, வெக்கமா இல்லை உனக்கு? நீ யாரா யாரா நீ? நேற்று வந்தவன் நீ. இவ யாரு? இவ யாரு? இவன் முந்தா நேற்று வந்தவா. ஆனால் நான் அப்படி இல்லை. நான் குழந்தையா இருக்கிறதுலேருந்தே எங்கள் அண்ணன் மூஞ்சியை பார்த்து பார்த்து வளர்ந்தவன் நான். அவர் கண்ணில் ஒரு தூசு விழுந்தா கூட என்னால் தாங்கவே முடியாது தெரியுமா? மனசுக்கு கஷ்டமாயிடும். அப்படிப்பட்ட எங்கள் அண்ணனை கொலைகாரன்னு சொன்னால் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? என்னால் தாங்க முடியுமா பாரதி, நீ சொல்லு. அதனால தான் நான் ஃபுல்லாக குடிச்சிட்டேன் நான். ஏன்னா குடிச்சாதான் எங்கள் அண்ணன் கிட்ட என்னால் தெளிவாக பேச முடியும். நான் தெளிவாக இருந்தேன்னா அவர் மூஞ்சி பார்க்கவே நான் பயப்படுவேன் நான். எனக்கு அவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் ரொம்ப டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணோம். அதுக்கு டேய் போய் பெரியப்பா கூட்டுவா நீ போ.
முடியாதுப்பா, என்னால முடியாது. இப்ப நீங்க உள்ள வந்து படுக்க போறீங்களா இல்லையா?
டேய், அவர்கிட்ட என்னடா பேசிட்டு இருக்க? இந்தா இழுத்துட்டு போய் அவரை படுக்க வை முதல்ல.
வாங்க வாங்க.
டேய் விட்றாங்க, வேணாம். நீ போய் கூப்பிட வேணாம், வேணாம். நீ வேணாம், யாருமே வேணாம். நந்தி மாதிரி நீங்களே அதுக்கு நடுவில். எங்கள் அண்ணன்கிட்ட நான் பேச போகிறத யாரால தடுக்க முடியும்? எனக்கு எங்கள் அண்ணன் தான் முக்கியம். நேராக போவேன், எங்கள் அண்ணன்கிட்ட போய் நானே எல்லாத்த பற்றியும் பேசுகிறேன். உங்கள் எல்லாரையும் ட்ரபிள் பண்ணுறதுக்கு sorry and good night, good night, good night. That's all.
அப்பா அப்பா
என்னங்க?
மாமா சொன்னா கேளுங்க. அவர் ரொம்ப நொந்து போயிருக்காரு, மனசு உடைஞ்சு போயிருக்காரு. அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
ப்ளீஸ். அதே தான் பாருங்க, நானும் உங்கள்கிட்ட கேட்குறேன். நீ சென்சிபிளாக பேசுகிற, நான் இல்லைன்னு சொல்ல.
என்னடா?
ஆனால் இந்த விஷயத்தில் மட்டும் நீ தலையிடாத. ஏன்னா உனக்கு ஒன்றுமே தெரியாது. உனக்கு என்ன, இந்த வீட்டிலே இருக்கிறாங்க இத்தனை வருஷமா, இவங்களுக்கெல்லாம் கூட எதுவுமே வந்து இவங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாது. ஐயோ, அந்த ராஜேஸ்வரி அவளுக்கெல்லாம் நான் பயப்படக்கூடாது. யாரவோ நான்சென்ஸ். அவளுக்கு யாரும் பயப்படணுமா? அதெல்லாம் எங்க அண்ணன் பயப்பட விட மாட்டேன் நான். டேய் சந்தோஷ், நான் யாரு?
ஆ சித்தப்ஸ்.
எங்க அண்ணனை பத்தி யாராவது பேசுனா எங்க அண்ணனை விட்டு கொடுத்துருவேன் நானு.
Yeah, I know, I know.
நீ சொல்டா, நான் பாத்துக்கிறேன்டா. எங்க அண்ணனை நான் பாத்துக்கிறேன்டா, போடா.
சரி சரி சித்தப்ஸ் சித்தப்ஸ் சித்தப்ஸ், I understand. நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு தெளிவாக புரியுது. நம்ம எது வந்தாலும் நாளைக்கு காலையில் பேசுவோம். இப்போ நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு போய் படுக்கிறீங்களா? டேய் சாப்பிடு வாங்க.
ஏ டே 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 டே, சாப்பாடுலாம் ஒரு முக்கியமே இல்லை.
வாங்க வா.
சாப்பாடுலாம் ஒரு முக்கியமே இல்லைடா. இவ்வளோ பெரிய மேட்டர் நடந்திருக்கு, போய் சாப்பாடு சாப்பாடு சாப்பாடுன்னு. ஐயோ டே டே டே, எனக்கு சாப்பாடு பிடிக்கலடா சந்தோஷ். இப்போ எப்போவோ நடந்து போன விஷயம், முருகேசன் செத்து போனது. இப்போ அந்த முருகேசனை புதைச்ச இடத்துல ஒரு பெரிய பில்டிங் கூட கட்டிருப்பாங்கல்ல, அது எவ்வளோ பெரிய பழைய விஷயம். அந்த பழைய விஷயத்த இப்போ எதுக்கு அந்த கிழைய வந்து இப்போ கலர் இருக்கு? எதுக்கு எங்கள் அண்ணன் மூட வந்து அதை அப்செட் பண்ணுறது? அது தப்பு இல்லை. அது நான் விட்டு கொடுத்துருவேனா? நான் போய் எங்கள் அண்ணன்கிட்ட பேசி இதை பற்றி ஒரு முடிவு எடுப்பேன் நான். வர விட்ற.
ஐயோ,
சித்தப்பா நில்லுங்க. கொலை நடந்தது உண்மையா?
ஓ my God, அப்படியே ரத்த வெள்ளத்தில் அந்த முருகேசன் போனமாக உழுந்து கிடந்தது இப்போ கூட கண்ணிலே நிற்குதா சந்தோஷ். அது வந்து ஆக்சுவலாக வந்தது கொலைதான்டா. அவ்வளோதான், சரிதான் போயிட்டான் அவன். வேணாம், அது பழைய கதை, அதை பற்றி இப்போ பேசிக்கிட்டு முடிஞ்சு போச்சு. விடு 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 விடு. டேய் சந்தோஷ், எங்கள் அண்ணன் கொலைகாரன்னு சொல்கிறதுக்கு அந்த அம்மா யாரா யாராவோ? ஆனானப்பட்ட ஜட்ஜு சிதம்பரம் பெரியசாமி இந்த கொலை வழக்கில் சம்மந்தப்படவில்லைன்னு தீர்ப்பு சொல்லி கேஸு ஊற்றி விட்டாரு. இவ யாராவோ? 25 வருஷத்துக்கு அப்புறம் இந்த அம்மா எங்கேருந்தோ வந்து குப்பை தொட்டியில் கிடக்கிற அழுக்கு மூட்டையை பிரித்து ரோட்டில் கொட்டுற மாதிரி கொட்டி நாரச்சிட்டாங்க. அவ எப்படி எங்க அண்ணன் கொலைகாரன்னு சொல்லலாம்? நான் அவளுக்கு ரொம்ப சட்டம் தெரியுமா? தீர்ப்பு சொன்ன ஜட்ஜை விட இவளுக்கு லா பாயிண்ட்லாம் ரொம்ப தெரியுமா? என்ன சொல்றாவோ? அவளுடைய நல்ல நேரம், நல்ல நேரம் அவளுக்கு. நான் அவ சொல்லும்போது ஹாஸ்பிட்டலில் இல்லை இருந்தேன். சொன்ன அந்த நாக்கு அப்படியே
சித்தப்ஸ், கோர்ட்டு கேஸு இதெல்லாம்
நடந்தது. கோர்ட்டில் கேஸ் நடந்தது சந்தோஷ். அண்ணன் முருகேசன் கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காரு சொல்லி குற்றவாளி கூண்டில் நிற்க வச்சாங்களே.
நான் விட்டுருவேனா? என் அண்ணனுக்கு ஒன்றுனா நான் விட்டு கொடுத்துருவேனா? விட மாட்டேன்டா. சிட்டிலேயே பெரிய லாயர் கிருஷ்ணமாச்சாரின்னு ஒருத்தர், அவர்கிட்ட பணத்தை அப்படியே தண்ணி மாதிரி இப்படியே கத்த கத்தையாக கொண்டு போய் அவர் காலடியிலே கொட்டுறேன்ல. லாயர் கிருஷ்ணமாச்சாரி அப்படியே கேஸை அப்படியே பிரிஞ்சு மெஞ்சு ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிட்டார்ல. கேஸில் நானும் அண்ணனும் ஜெயிச்சிட்டோம்ல. இப்போ கூட அந்த அம்மா என் புருஷன் சாவுக்கு எனக்கு நியாயம் கிடைக்கலன்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு கோர்ட்லேருந்து போன சீனு கண்ணு முன்னாலே நிற்குது. இப்போ என்னடானா ரொம்ப திமிரா வந்து பேசுகிறாளா? அவளுக்கு வைக்கிறேன் பாரு நான் வேட்டு.
சித்தப்பா நீங்கள் தயவுசெய்து தெளிவாக சொல்லுங்க.
ம்
அப்பா நல்லவரா இல்லை கொலைகாரரா?
<laughs> என்னடா நீ இந்த நாயகம் படத்தில் நான் நல்லவனா கெட்டவனான்னு கேட்குற மாதிரி எங்கள் அப்பா கொலைகாரரா இல்லையான்னு கேட்குற? அது என்னன்னா ஆக்சுவலாக சந்தோஷ், அது வயசாகுதா இப்போல்லாம் ட்ரிங்க் பண்ணாலே நாம் என்ன பேசுகிறோன்றது அப்போ ஞாபகத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அது அப்படியே மறந்து போயிடுது. பட் அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஒரு சின்ன ஸ்மால் அடிச்சா அது அப்படியே ஞாபகத்துக்கு வந்துடும். அது டேய், அது ரூமில் பேலன்ஸ் இருக்கா? இருக்கு. அன்றைக்கி வந்து
சித்தப்பா,
இவர் கொடுத்தது அது பாதி தானே கொடுத்துருக்கேன், பேலன்ஸ் அப்படியே இருக்க.
சித்தப்பா, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்றீங்களா?
ஆ, என்ன
அப்பா கொலைக்காரரா நல்லவரா?
அது அப்பா நல்ல கெட்டாரானா அதெல்லாம் எதுக்குமா இப்போ? நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கல்ல, உடம்பு பத்திரமா பார்த்துக்கோ, வேலை வேலைக்கு சாப்பிடு, தூங்கி ரெஸ்ட்டு எடுத்துக்கோ. சும்மா தேவையில்லாமல் டென்ஷன் ஆகக்கூடாது. ஆ, என்ன சொன்ன நான் உன்னை உங்ககிட்ட?
டேய் ராஜேஷ், அவரை உள்ள கூட்டிட்டு போடா.
ஆ, பேலன்ஸ் இருக்கு, நான் போய் ஒரு ஸ்மால் போட்டு வந்துடுறேன், வர்றேன்.
பா, நீங்கள் சாப்பிட்டதெல்லாம் போதும், உள்ள வாங்க.
இப்போ என்னடா பனியன் இது சிக்ஸ் பேக்குன்னு அசிங்கமாக இருக்குடா.
வாங்குன்னு சொல்கிறேன்ல அண்ணா, எது வந்தாலும் காலைல பேசிக்கலாம், வாங்க.
இழுக்காதடா. லண்டனில் படிக்க வச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை.
பார்த்து.
தண்டர் சோறு.
கதிரு, காசுக்காக உன் அப்பனை கூட்டிட்டு போய் கொலை பண்ண பாவி வீட்லயே பொண்ணு எடுத்திருக்கியே, அவன் வீட்லயே மருமகனா இருக்கியே. இவன் தாண்டா உன் அப்பனை கொன்னு என்ன மூலி ஆக்குனவன், உன்னை அப்ப இல்லாத அனாதை ஆக்குனவன்டா. டேய், நான் வயிறெறிஞ்சு சொல்றேன்டா, நீயும் உன் குடும்பமும் வழங்கவே மாட்டீங்கடா, வழங்கவே மாட்டீங்க.
அப்படியே ரத்த வெள்ளத்தில் அந்த முருகேசன் போனமாக உழுந்து கிடந்தது இப்போ கூட கண்ணிலே நிற்குதா சந்தோஷ். அது வந்து ஆக்சுவலாக வந்தது கொலைதான்டா.
ஒரு புழு பூச்சிக்கு கூட தீங்கு நினைக்காதவ சிதம்பரம். ஒரு கொடுமையான மனசு உள்ளவனும் கொலகாரனும் இல்லை. தயவு செஞ்சு நீங்களே அவனை கொலகாரன் கொலகாரன் சொல்லி கொலை பண்ணிடாதீங்க.
அவ்வளோதான், சரிதான் போயிட்டான் அவன். வேணாம், அது பழைய கதை, அதை பற்றி இப்போ பேசிக்கிட்டு முடிஞ்சு போச்சு. விடு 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 விடு.
சிதம்பரத்தோட இந்த மௌனத்துக்கு என்ன காரணம்னு உங்களுக்கெல்லாம் புரியல. அது நிச்சயமா தம் மேல பழி விழுந்துருச்சேங்கிற குற்ற உணர்ச்சியில இல்ல, தேவியோட வாழ்க்கை என்ன ஆகுமோங்கிற பயம்.
ஆனானப்பட்ட ஜட்ஜு சிதம்பரம் பெரியசாமி இந்த கொலை வழக்கில் சம்மந்தப்படவில்லைன்னு தீர்ப்பு சொல்லி கேஸு ஊத்தி மூட்டாரு. இவன் யாராவோ?
என்ன சந்தோஷ், தூக்கம் வரலையா? யோசனையிலே இருக்கீங்களே, தூங்க ட்ரை பண்ணலாம்ல.
முடியலையே. இல்லை, எப்படி யோசிச்சு பார்த்தாலும் அப்பா அப்பா தப்பானவர் தான் தோணுது.
நீங்க இப்படி நினைக்கிறது தான் தப்பு. பேசாம கண்ணை மூடி தூங்க ட்ரை பண்ணுங்க.
முடியலன்னு சொல்கிறேனே, தூங்க முடியல, தூக்கம் வர மாட்டேங்குது. மைண்டுக்குள்ள 1008 கேள்வி தான் வருது. இல்லை, அப்பாவுக்கும் கதிரோட அம்மாவுக்கும் என்ன சம்பந்தம்? எங்கேயோ இருக்கிற இவர் சம்பந்தமே இல்லாத அந்த கிராமத்துக்கு எதுக்கு போகணும்? அன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் கதிரோட அம்மா இவரை பார்த்து கொலகாரன் கொலகாரன் திட்டும் போது, அக்யூஸ் பண்ணும்போது இவருக்கு ஏன் கோவம் வரல? அந்த டைமில் ஒரு கோவம் வந்திருக்கணும், இவர் ரியாக்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் இவர் ரியாக்டே பண்ணலையே. அப்படியே தலை குனிஞ்சு தானே நின்னாரு. சரி, இங்கே வந்து நம்ம கேள்வி கேட்கும்போது அதுக்கு பதில் சொல்லியிருக்கணுமே, அதுவும் சொல்லலையே. சைலண்டாக தானே இருந்தார். Silence is literally killing me. No, அப்படி இருக்கக்கூடாதுன்னு எனக்கும் ஆசை. ஆனால் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். Something is fishy. ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு. அவரை பிளான் பண்ணியோ இல்லை உணர்ச்சி வசப்பட்டோ கதிரோட அப்பாவை கொலை பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
போதும், நிறுத்துங்க சந்தோஷ். என்ன பேசுறீங்க? உங்களால எப்படி இப்படி எல்லாம் யோசிக்க முடியுது?
ஏ, நீ இப்போ டென்ஷன் ஆகாத, யோசிச்சு பாரு. சித்தப்பா குடிச்சிட்டு தான் பேசினார். ஆனால் அவ்வளோ போதையிலையும் தெளிவாக ஒரு விஷயத்த சொன்னார். What did he say? Court case அப்படி இப்படின்னு செலவு பண்ணி கேஸை உடச்சோன்னு சொன்னார்ல. அப்படி இப்படின்னா என்ன அர்த்தம்? ஏதோ தப்பு நடந்திருக்குன்னு தான் அர்த்தம். தப்புனா என்ன? அப்பா கொலை பண்ணிருக்காருன்னு அர்த்தம். இல்லை, இது எந்த ஆங்கிள் யோசிச்சு பார்த்தாலும் தப்பாக தான் இருக்கு.
தப்பா யோசிச்சா எல்லாமே தப்பா தான் இருக்கும். பத்ரி அங்கிள் என்ன சொன்னாருன்னு உங்களுக்கு ஞாபகம் இல்ல? இருக்கா இல்லையா? தயவு செஞ்சு நீங்க இப்படி குதர்க்கமா யோசிக்க கூடாது சந்தோஷ். இப்ப இந்த பிரச்சனையில தேவி வாழ்க்கை கேள்விக்குறியாயிடுச்சு.
அடுத்த ஜென்மத்துல நான் என் தேவிய துரத்தி துரத்தி விரட்டி விரட்டி காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கணும். இனிமே நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். உன் அப்பா ஒரு கிரிமினல் டே. உன் அப்பா உடம்புல ஓடுற ரத்தம் தாண்டி உன் உடம்புலயும் ஓடுது. உங்க அப்பா மட்டும் இல்ல, உன் குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேருமே தப்பானவங்க தான். உங்க எல்லாரையுமே நான் வெறுக்கிறேன். இதுக்கு மேல என்ன டார்ச்சர் பண்ணாத. இதுதான் உன் கிட்ட இருந்து எனக்கு வர்ற கடைசி காலா இருக்கணும். Good bye. Bye.